ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோல என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காவே போய்கிட்டு இருக்கு. நம்ம மாயா வந்து ரேவதிக்கு கால் பண்றாங்க. ரேவதி, உன்னை தனியா நான் மீட் பண்ணி பேசணும், கொஞ்சம் கோயிலுக்கு வரியா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கோயிலுக்கு கூப்பிடுறாங்க. ரேவதியும் சரி ஏதாவது மகேஷை பத்தி சொல்றதுக்காக தான் கூப்பிடுவாங்க, நம்மளும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கால் டாக்ஸி புக் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. அப்போ கார் வந்து வழியிலே ரிப்பேர் ஆயிடுது. அதனால ரிப்பேர் பண்ண ரொம்ப நேரம் ஆகுறனால ரேவதியும் கீழே இறங்கி வந்து நிக்கிறாங்க. அப்போ மாயா அனுப்புன ரவுடிங்க எல்லாருமே ரேவதி மூக்கல மயக்க மருந்தை வச்சு ரேவதியை கடத்திட்டு போயிடுறாங்க. ரேவதியை ஒரு மொட்டை மாடியில வச்சு மாயா வந்து சொல்றாங்க, இவளை கையை கட்டி தண்ணிக்குள்ள இறக்கி விட்டுருங்க, இவளை வச்சுதான் நான் மகேஷ் வந்து கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியை கையை கட்டி அப்படியே டேங்குள்ள இறக்கி வச்சிடுறாங்க. அங்க பாத்தீங்கன்னா தண்ணி வந்து சொட்டிக்கிட்டே இருக்கு. அப்படியே மாயா வந்து ரேவதியை போட்டோ எடுத்து கார்த்திகா அனுப்புறாங்க. ஏ ராஜா, இங்க பாரு, ரேவதி வந்து இப்போ உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருக்கா, நீ என் மகேஷை கொண்டு வந்து என் கண்ணு முன்னாடி நிறுத்துற, இல்லைன்னா ரேவதி அதே இடத்துலயே செத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கார்த்திக்கு போன்ல சொல்றாங்க. இதை பார்த்ததுமே கார்த்திக் வந்து ரேவதியை தேடி அலற அடிச்சுட்டு ஓடுறாங்க. இந்த சீனெல்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் கார்த்திக் வந்து ஏற்கனவே நடிச்சிருந்த சீரியல், அதான் செம்பருத்தி, அந்த சீரியலை இந்த சீன் ஏற்கனவே வந்திருக்கு. பார்வதி அழகா கார்த்திக் வந்து காப்பாத்திடுவாரு. அதே மாதிரி தான் இங்கேயும் நம்ம ரேவதி வந்து தண்ணியில தத்தளிச்சிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திக் வந்து ரேவதியை ஆபத்துல இருந்து காப்பாத்திடுவாங்க. மாயா வந்து என்ன வேலை பண்ணாலும் சரி, ரேவதி கார்த்திக் இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கிற மாதிரி தான் எல்லா வேலையுமே பண்ணி வச்சிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு பக்கம் நல்லதாவே தான் அமையுது. இதுல என்ன ஒரு விஷயம்னா, மகேஷ் மாயா இவங்களோட சாப்டர் வந்து எப்பவுமே இன்கம்ப்ளீட்டா தான் வச்சிருக்காங்க, கம்ப்ளீட் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. ஒரு சில சீன்ஸ்ல மாயாவை திடீர்னு காட்டுறாங்க, மகேஷை காட்டுறாங்க, திடீர்னு அவங்க காணாம போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ நிறையவே கார்த்திகோட சீன்ஸ் எல்லாமே இன்கம்ப்ளீட்டாவே தான் முடிச்சுக்கிட்டு வராங்க. சீக்கிரமா இந்த மாயா மகேஷ் இவங்க ரெண்டு பேத்துக்குமே ஒரு முடிவு கட்டினா சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப கார்த்திக் வந்து ரே ரேவதியை காப்பாத்திட்டாங்கன்னா ரேவதிக்கு இன்னும் கார்த்திக் மேல இருக்கிற அன்பு வந்து அதிகமாக தான் ஆகும். அது நம்ம மாயாவுக்கு தெரியவே இல்லை. கடைசியில நம்ம கார்த்திக் எப்படியோ மாயா தான் இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணாங்க அப்படிங்கிறத ரேவதி கிட்ட ப்ரூவ் பண்ணி எல்லா விஷயத்தையுமே நிரூபிச்சிருவாரு நம்ம கார்த்திக். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.